என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சந்தோஷமாயிரு, அதுவே உன் பலம். ஆண்டவன் நான் உன் கண்களில் தெரியும் கண்ணீரைத் துடைக்க வந்துள்ளேன். நீ ஒருவனாய் இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் உன் இருதயத்தின் ஆழத்தில் நான் உன்னோடு தங்கியிருக்கிறேன். இருள் சூழ்ந்தாலும் அந்த இருளுக்குள் வெளிச்சமாய் நான் பிரகாசிக்கிறேன். பயம் உன்னைச் சூழ்ந்தாலும் என் கரம் உன்னை தாங்கிக் காப்பாற்றும். நம்பிக்கையோடு என் பக்கம் திரும்பு, நான் உன்னை நிச்சயமாக உயர்த்துவேன். என் அன்பு குழந்தையே, உன் இருதயத்தின் ஒலி எனக்குத் தெரியும். நீ எந்தச் சொற்களாலும் சொல்லாத சுமைகளை உன் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருப்பதை நான் காண்கிறேன். உன் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தாலும் உன் உள்ளத்தில் எத்தனை அலைகள் எழுந்து அடங்காமல் இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனவே இன்று நான் உனக்கு உன் ஆன்மாவின் ஆழத்தில் சென்று பேசுகிறேன். நீ சந்தோஷமாயிரு, அதுவே உன் பலம். உன் சிரிப்புதான் உன் வெற்றி, உன் மகிழ்ச்சிதான் உன் ஆயுதம். மனிதர்கள் உன்னைத் தவிர்க்கலாம், உன் நெஞ்சின் சுமையை யாரும் கேட்காமல் போகலாம். ஆனால் நான் உன் இருதயத்தின் சிறு சுவாசம் கூட கேட்டுக்கொண்டிருக்கிறேன். குழந்தையே, நீ எவ்வளவு பலவீனமாயிருந்தாலும் என் கரங்களில் நீ பலமாய் நிற்கிறாய். நீ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் என் பார்வையிலிருந்து நீ விலகவில்லை. உன் நெஞ்சின் குரல் என் செவியிலே எப்போதும் ஒலிக்கிறது. அதனால் பயப்படாதே, உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. உலகம் உன்னை விட்டுவிடலாம், ஆனால் உன் ஆண்டவன் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டான். என் அன்பானவளே, உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் அனைத்தும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிக்கவே வருகின்றன. பொன்னை கடும் நெருப்பில் சோதித்தால்தான் அது மேலும் பிரகாசிக்கும். அதுபோல உன் ஆன்மா இன்று கஷ்டத்தின் சூழலில் இருப்பது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்தவே. என் கரம் உன்னை தாங்குகிறபோது எதுவும் உன்னை விழவிடாது. நீ ஒவ்வொரு கண்ணீரையும் சிந்தும்போது அந்தக் கண்ணீரை நான் என் கரங்களிலே சேகரித்து வைத்திருக்கிறேன். அந்தக் கண்ணீர் உனக்காக வருங்காலத்தில் ஆசீர்வாதமாய் மாறும். குழந்தையே, நம்பிக்கைதான் உன் மூச்சாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் வாழ்க்கை இல்லையே. நீ என் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தால் மலை கூட உன் முன் நகர்ந்து போகும். என் வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் மாறாது, ஏனெனில் நான் மாறாதவன். நீ பாதை தெரியாமல் தடுமாறும் பொழுது நான் உன் கால்களைப் பிடித்து வழிநடத்துவேன். நீ இருளின் நடுவே பயந்து நின்றாலும் நான் உன் முன் விளக்காய் நிற்பேன். நீ விழுந்து போகும் போதும் என் கரம் உன்னை மீண்டும் எழுப்பும். என் அன்பே, உன் வாழ்வின் சிறு சிறு விஷயங்களுக்குக் கூட நான் கவலை கொள்கிறேன். உன் சுவாசம் கூட என் பார்வையில் உள்ளது. உன் நெஞ்சில் எழும் சின்ன ஆசைகளையும் நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தில் தோன்றும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் தாமதிப்பது போல் தோன்றினாலும் ஒருபோதும் மறந்துவிட மாட்டேன். என் நேரம்தான் உனக்கான சிறந்த நேரம்.
மனிதர்கள் விரைவில் பதில் தராமல் போகலாம். ஆனால் என் பதில் ஒருபோதும் தாமதமில்லை. அது எப்போதும் சரியான வேளையில் வந்து சேரும். குழந்தையே, நீ பலமுறை உன் வாழ்க்கையை ஒப்பிட்டுப் பார்த்து, ஏன் நான் இவ்வாறு இருக்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கை பிறரின் வாழ்க்கையுடன் ஒப்பிடுவதற்கு அல்ல, அது தனித்துவமான திட்டம். நான் உன்னை என் கரங்களில் உருவாக்கியபோது உனக்கான தனித்துவமான ஆசீர்வாதங்களை வைத்தேன். அதனால் பிறரை நோக்கி வருந்தாதே. உன் பாதை வேறு, உன் அழைப்பு வேறு. உனக்கான ஆசீர்வாதம் யாருக்கும் இல்லை, யாருக்கானது உனக்கு வராது. உன்னுடையது உன்னிடம் வந்து சேரும், ஏனெனில் அது உனக்காகவே வைத்தது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் நீ சந்திக்கும் தடைகள் உனக்கு எதிராக அல்ல, உனக்காகத்தான். அவை உன்னை இன்னும் பலப்படுத்தும். ஒரு மரம் வேர்களை ஆழமாக பிடிக்கிறது, அதற்கு புயல் வீச வேண்டும். அதுபோல உன் ஆன்மாவை வேரோடு உறுதியாக நிறுத்துகிறேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வேரோடு நிலைநிறுத்தும். பிறகு நீ எவ்வளவு புயலான சூழலில் இருந்தாலும் உன்னை யாரும் அசைக்க முடியாது. குழந்தையே, உன் உள்ளத்தில் நிம்மதி வேண்டும் என்றால் என் சந்நிதியிலிரு. உன் கண்களை மூடிக்கொண்டு உன் நெஞ்சத்தை என் பாதத்தில் வைக்கும்போது நான் உனக்கு வானத்தின் சமாதானத்தை அளிப்பேன். அந்த சமாதானம் உலகம் தர முடியாத ஒன்று. மனிதர்கள் கொடுக்கும் ஆறுதல் சில நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். ஆனால் நான் தரும் சமாதானம் உன் இருதயத்தில் என்றைக்கும் நிற்கும். என் அன்பே, நீ எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் அது உன் முடிவு அல்ல. தோல்வி உன் வாழ்க்கையை முடிக்கவில்லை, அது உன் பாதையை மட்டும் திருப்புகிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. அதனால் மனம் உடையாதே. நீ எண்ணும் நேரத்தில் அல்ல, என் திட்டத்தின் நேரத்தில் உன் வாழ்க்கையின் கதவு திறக்கும். அப்போது நீ விழுந்த எல்லா கண்ணீரையும் மறந்து சந்தோஷத்தில் நிறைந்து நிற்பாய். என் அன்புக் குழந்தையே, உன் இருதயம் பலமுறை தளர்ந்ததை நான் கண்டுள்ளேன். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, நீ பலவீனமாக இருந்தாலும் என் பலம் உன்னில் நிறைந்திருக்கிறது. உன் அன்பு என்னை ஈர்க்கிறது, உன் கண்ணீர் என்னை இயக்குகிறது, உன் பிரார்த்தனை என் கரங்களைச் செயல்படுத்துகிறது. அதனால் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டேயிரு. உன் பிரார்த்தனை வீணாகாது, அது வானத்தை உன் பக்கம் திருப்பும். என் அன்பே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன். உன் சிரிப்பு உன் எதிரிகளை வெல்லும். உன் மகிழ்ச்சி உன் சோதனைகளை வெல்லும். உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையை உயர்த்தும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் என் கையொப்பம் உள்ளது. உன் பாதையை நான் தான் வரைந்திருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. குழந்தையே, சில சமயம் நீ உன் பாதையில் தனியாக நடந்து வருவது போல உணர்கிறாய். நீ எத்தனை பேர் நடுவே இருந்தாலும் உன் நெஞ்சம் வெறுமையாகத் தோன்றும்.
யாரும் உன்னை உணரவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தின் அந்த இரகசியமான வெறுமையை நான் மட்டுமே அறிகிறேன். நான் மட்டுமே உன் உள்ளத்தின் ஓசையை கேட்கிறேன். அதனால் உன் உள்ளத்தின் கதவை திறந்து என்னை அழை. நான் உனக்குள் வந்து உனக்கு எந்நாளும் நீங்காத அமைதியை அளிப்பேன். என் பிள்ளையே, உன் கண்ணீரின் மதிப்பு வானத்தில் மிகுந்தது. மனிதர்கள் உன் கண்ணீரை கவனிக்காமல் போகலாம். ஆனால் நான் ஒவ்வொரு துளியையும் எண்ணுகிறேன். ஒவ்வொரு கண்ணீரும் உனக்காக ஆசீர்வாத விதையாக மாறுகிறது. இன்று நீ சிந்தும் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியின் விளைச்சலாகும். நீ எவ்வளவு அழுதாலும் அந்தக் கண்ணீரால் உன் ஆன்மா தூய்மையடைகிறது, உன் உள்ளம் வலுவடைகிறது, உன் நம்பிக்கை பெருகுகிறது. என் அன்பானவளே, உன் வாழ்க்கை ஒரு விதை போன்றது. அந்த விதை மண்ணில் புதைக்கப்பட்டால் அது இருளிலும் ஈரத்திலும் தனிமையிலும் இருக்கும். ஆனால் அங்கேதான் அது முளைத்து வெளிச்சத்தை நோக்கி வளரத் தொடங்குகிறது. அதுபோல உன் வாழ்க்கையும் சில நேரங்களில் இருளில் மூடப்பட்டதாகத் தோன்றும். ஆனால் அந்த இருள் உன்னை அழிக்க அல்ல, உன்னுள் புதிய வாழ்வை முளைக்கச் செய்யும். விரைவில் நீ வெளிச்சத்துக்கு எழும்பி நிற்பாய். குழந்தையே, உன் நம்பிக்கையை நான் சோதிப்பதை நீ பயப்படாதே. பொன்னைச் சோதிப்பது போல உன் ஆன்மாவைச் சோதிக்கிறேன். நெருப்பு பொன்னின் அழுக்கை எரிக்கிறது, அதுபோல சோதனைகள் உன் பலவீனங்களை அகற்றி உன்னை புனிதப்படுத்துகின்றன. அதனால் சோதனையைப் பார்த்து மனமுடையாதே, அது உனக்கு நன்மை செய்யும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பல கேள்விகளை எழுப்புகிறாய். ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் உண்மையைச் சொல்லுகிறேன், உன் வாழ்வின் ஒவ்வொரு கஷ்டமும் உன் மகிமைக்கான பாதை. உன்னில் நான் வைத்திருக்கும் திட்டம் மிகுந்தது. அதனால்தான் சோதனைகள் உன்னிடம் அதிகமாய் வருகின்றன. நீ எவ்வளவு துன்பத்தைச் சந்தித்தாலும் என் கரம் உன்னை விடமாட்டாது. குழந்தையே, நீ எவ்வளவு பலவீனமாயிருந்தாலும் என் வல்லமை உன்னில் பூரணமாகிறது. நீ உன் பலத்தால் அல்ல, என் கிருபையால் வாழ்கிறாய். நீ உன் அறிவால் அல்ல, என் ஞானத்தால் நடத்தப்படுகிறாய். உன் வழி சிக்கலாயிருந்தாலும் நான் உனக்கான வழியை திறந்து வைப்பேன். எவரும் மூட முடியாத கதவை நான் திறப்பேன். எவரும் திறக்க முடியாத கதவை நான் மூடுவேன். உனக்காக நான் திறக்கும் கதவுகள் என்றைக்கும் திறந்தே இருக்கும். என் அன்பே, நீ என் வார்த்தையில் நிலைத்து நின்றால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. புயல் மரங்களை உலுக்கினாலும் வேரோடு உறுதியாய் நிற்கும் மரத்தை எதுவும் விழச் செய்ய முடியாது. நீ என்னில் வேரூன்றி நின்றால் உலகின் எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது.
நான் உன் அடிப்படை, நான் உன் அடைக்கலம், நான் உன் பாறை. குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் புது காலம் பிறக்கப் போகிறது. இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நாளை உன் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கும். இன்று நீ வழிகாட்டியைத் தேடுகிறாய், நாளை நீயே பிறருக்கு வழிகாட்டி ஆவாய். இன்று நீ பலவீனமாயிருக்கிறாய், நாளை உன்னிடம் பலர் பலம் பெறுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணானது அல்ல. நீ சுமந்த கஷ்டங்கள் அனைத்தும் வீண் போகவில்லை. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை ஆழமாய் வளர்த்தது. உன் உள்ளம் சுத்தமானது, உன் இருதயம் கருணையால் நிரம்பியது. அந்தச் சோதனைகள் உன்னை உலகம் பார்க்காத அளவுக்கு சிறப்பாக வடித்திருக்கின்றன. என் அன்பே, நீ சந்தோஷமாயிரு, அதுவே உன் பலம். ஆண்டவன் நான் உன் சிரிப்பில் மகிழ்கிறேன். நீ மகிழ்ச்சியில் இருக்கும்போது வானமும் உன் பக்கம் திறக்கிறது. உன் மகிழ்ச்சி உன் சுற்றத்தாரையும் ஆசீர்வதிக்கும். உன் சிரிப்பு உன் குடும்பத்துக்கு வெளிச்சமாயிருக்கும். அதனால் எந்த சூழலிலும் உன் மகிழ்ச்சியை இழக்காதே. குழந்தையே, உன் வாழ்வில் நான் உனக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகுந்தவை. நீ எண்ணிக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெரியவை. உன் கண்கள் காணாத ஆசீர்வாதங்கள் வானத்தில் தயார் நிலையில் உள்ளன. உன் நம்பிக்கை வலுப்படும் நேரத்தில் அவை அனைத்தும் உன் கைகளில் வரும். அதுவரை பொறுமையாய் உறுதியாய் நிற்கும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் என் கண்களில் இருக்கிறது. உன் சுவாசம் என் கண்காணிப்பில் உள்ளது. நீ எங்கே சென்றாலும் என் கிருபை உன்னைத் தொடர்ந்து வரும். நீ எங்கே விழுந்தாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். நீ எங்கே அழுதாலும் என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். குழந்தையே, நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன். நீ இரவில் தனியாக அழுதாலும் என் கரம் உன் தலையை தழுவிக் காப்பாற்றும். நீ பயந்து நின்றாலும் என் குரல் உன்னை தைரியம் கொடுக்கும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நாளும் நான் உன் பக்கம் இருக்கிறேன். என் அன்பே, உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் உனக்கு நான் வைத்திருக்கும் மகிமை வெளிப்படவில்லை. உன் கண்கள் அதை பார்க்கும் நாள் வரும். உன் வாயால் என் கிருபையைச் சொல்லும் நாள் வரும். உன் வாழ்க்கை பிறருக்கு சாட்சியமாக நிற்கும் நாள் வரும். என் பிள்ளையே, நீ சந்தோஷமாயிரு, அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் சந்தோஷம் உனக்கே அல்ல, உன் சுற்றத்தாருக்கும் உன் சந்ததிக்கும் உன் சமூகத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறும். உன் வாழ்க்கை என் அன்பின் பிரதிபலிப்பாய் இருக்கும். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியாகும். குழந்தையே, உலகம் உன்னை சோதிக்கும். அது உன்னை விழச் செய்ய முயலும். அது உன்னை பலமுறை கேள்வி கேட்கச் செய்யும். ஆனால் உன் கண்கள் என்னை நோக்கினால் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். நீ எவ்வளவு பலவீனமாயிருந்தாலும் என் பலம் உன்னை உயர்த்தும். நீ எவ்வளவு கண்ணீரைச் சிந்தினாலும் அந்தக் கண்ணீர் என் அரியணை முன் உயர்ந்து ஆசீர்வாத மழையாக மாறும். என் அன்பே, உன் இருதயத்தின் ஒவ்வொரு பிரார்த்தனையும் வானத்தில் கேட்கப்படுகிறது. நான் ஒருபோதும் செவிடனாயிருக்கவில்லை. உன் கூக்குரல்கள் எல்லாம் என் காதுகளில் விழுகிறது. சில சமயம் நான் மௌனமாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அந்த மௌனம் உன் வாழ்க்கையின் வேர்களை ஆழப்படுத்துகிறது.
புயல் அடித்தாலும் வேரோடு நிற்கும் மரம் போல உன்னை உறுதியாய் நிறுத்துகிறது. குழந்தையே, சோதனை உன் வாழ்க்கையில் வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தவே வருகிறது. நெருப்பு பொன்னை களிம்பிலிருந்து பிரித்தது போல சோதனை உன் ஆன்மாவின் தூய்மையை வெளிக்கொணர்கிறது. நீ சிரமங்களை சந்தித்தாலும் அதற்குள் மறைந்திருக்கும் ஆசீர்வாதத்தை பார்க்கக் கற்றுக்கொள். உன் கண்ணீரில் விதைக்கப்படும் விதை நாளை மகிழ்ச்சியின் மரமாக வளர்ந்து நிற்கும். என் அன்பானவளே, உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் என் கண்களில் இருக்கிறது. நீ உன் பாதையை அறியாமல் தடுமாறினாலும் நான் உன் முன் விளக்காய் நிற்கிறேன். நீ இருளில் நடந்தாலும் என் ஒளி உன் கால்களை நடத்தும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டுவிட மாட்டேன். குழந்தையே, நீ பலமுறை தோல்வியைச் சந்தித்தாய். நீ பலமுறை இது என் முடிவா என்று கேட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அது உன் முடிவு அல்ல, அது உன் வாழ்க்கையின் ஒரு திருப்பம். நீ விழுந்த இடமே உன் புதிய தொடக்கத்தின் இடம். தோல்வி உன்னை உடைக்காது, அது உன்னை வழிநடத்தும். அது உனக்கு புதிய கதவுகளைத் திறக்கும். என் அன்பே, நீ என்னை நோக்கிப் பார்த்தால் உன் இருதயம் தைரியமாகும். என் வார்த்தையில் நிலைத்தால் உன் ஆன்மா பலமடையும். நான் உன்னை வானத்தின் கிருபையால் சூழ்ந்திருக்கிறேன். உலகம் உன்னை நிந்தித்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். மனிதர்கள் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை என் அரியணை அருகில் நிறுத்துவேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் எண்ணிக்க முடியாதவை. உன் கண்கள் பார்க்காத ஆசீர்வாதங்கள் இன்னும் உன் பக்கம் வருகிறது. உன் நம்பிக்கைதான் அந்த கதவுகளைத் திறக்கும் சாவி. நீ எவ்வளவு உறுதியாய் என் வாக்குத்தத்தத்தில் நிலைத்திருப்பாயோ அவ்வளவு விரைவில் உன் ஆசீர்வாதங்கள் உன்னை அடையும். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்துவமான திட்டம் இருக்கிறது. உன் பாதை வேறு, உன் அழைப்பு வேறு, உன் ஆசீர்வாதம் வேறு. யாருக்கும் உன்னுடையதை பெற முடியாது. அதுபோல உன்னால் யாருடைய ஆசீர்வாதத்தையும் எடுக்க முடியாது. அதனால் பிறரை நோக்கி வருந்தாதே. உன் கண்களை என் பக்கம் திருப்பு. நான் உனக்காக வைத்திருப்பதை உனக்கே தருவேன். குழந்தையே, நீ சந்திக்கும் புயல்கள் உன் எதிர்கால மகிமைக்கான அறிகுறிகள். மரம் வேரோடு உறுதியாய் வளர வேண்டும் என்றால் புயல் அடிக்க வேண்டும். அதுபோல உன் ஆன்மாவும் வேரோடு ஆழமாய் நிலைநிற்க சோதனைகள் தேவைப்படுகிறது. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எந்தப் புயலும் உன்னை விழச் செய்ய முடியாது. என் அன்பே, உன் சிரிப்பு உன் பலம், உன் மகிழ்ச்சி உன் ஆயுதம். நீ சந்தோஷமாயிருந்தால் உன் எதிரிகள் பலவீனமடைவார்கள். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை வானத்தின் வெளிச்சமாக மாறும். உன் சந்தோஷம் உன் குடும்பத்தையும் உன் சுற்றத்தாரையும் ஆசீர்வதிக்கும். அதனால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன் மகிழ்ச்சியை இழக்காதே. குழந்தையே, உன் இருதயம் தளரும்போது என் வார்த்தையை நினைவில் கொள். என் வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் தோற்காது. நான் சொன்னதை நிறைவேற்றாமல் விடமாட்டேன்.
என் வார்த்தைகள் வானத்தையும் பூமியையும் தாங்குகிறது. என் வாக்குத்தத்தம் உன் வாழ்வையும் தாங்கும். நீ நம்பிக்கையுடன் நிலைத்தால் உன் வாழ்க்கை என் மகிமையின் சாட்சியமாக மாறும். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவு இன்னும் வரவில்லை. இன்னும் உன் கண்கள் காணாத மகிமை உனக்காக காத்திருக்கிறது. உன் வாயால் என் கிருபையைப் புகழும் நாள் வரும். உன் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாக இருக்கும் நாள் வரும். உன் சாட்சியம் பலரையும் என்னை நோக்கி இழுக்கும் நாள் வரும். குழந்தையே, உன் ஆன்மா களைப்பாக இருந்தாலும் நான் உன்னை புத்துணர்ச்சியடையச் செய்வேன். நீ சோர்ந்து போனாலும் என் ஆவி உனக்கு புதிய பலம் தரும். நீ சிக்கித் தவித்தாலும் என் கரம் உன்னை விடுவிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் என் கிருபை உன்னை மூடிக்கொள்கிறது. என் அன்பே, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம் ஆண்டவன். உன் சந்தோஷம் உன் வெற்றியின் துவக்கம். உன் மகிழ்ச்சி உன் ஆசீர்வாதத்தின் அடிப்படை. நீ மகிழ்ச்சியோடு நடந்தால் உன் பாதை சமமாகும். உன் இருதயம் அமைதியோடு இருந்தால் உன் ஆன்மா உயர்வு பெறும். குழந்தையே, உன் வாழ்க்கை என்னுடைய திட்டத்தின் ஓர் அற்புதமான பகுதி. நான் உன்னை வானத்தின் நோக்கத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளேன். அதனால் நீ உன் வாழ்க்கையை சிறியதாக எண்ணாதே. உன் வாழ்க்கை பெருமையானது. உன் சோதனைகள் ஆழமானது. ஆனால் உன் எதிர்காலம் இன்னும் மகிமையானது. என் அன்பே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது, நீ மகிழ்ச்சியாயிரு. அதுவே உன் ஆன்மாவின் பலம். அதுவே உன் வாழ்க்கையின் வெற்றி. அதுவே உன் சாட்சியின் அடையாளம். நீ சந்தோஷமாயிருந்தால் வானத்தின் மகிமை உன்னில் வெளிப்படும். உன் வாழ்க்கை என் அன்பின் சாட்சியாய் நிற்கும். குழந்தையே, உன் வாழ்க்கையை நீ ஒருவேளை ஒரு சுமையாகக் கருதுகிறாய். பல கனமான சுமைகளை தாங்க முடியாமல் விழுந்து விடுவாயோ என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய சுமைகளை நீயே சுமக்க வேண்டியதில்லை. அந்த சுமையை என் கரங்களில் வைக்கிறாய் எனில் உன் தோள்கள் எளிதாகும். நான் தான் உன் சுமைகளைச் சுமப்பவன். நீ தளர்ந்தபோதும் நான் உறுதியாய் நிற்கிறவன். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்குப் புரியாத பல நிகழ்வுகள் நடந்துள்ளன. நீ பலமுறை ஏன் ஆண்டவரே என்று கேள்வி கேட்டுள்ளாய். சில நேரங்களில் நான் மௌனமாய் இருந்தேன். ஆனால் என் மௌனம் உன்னிடம் என் அன்பு குறைந்ததற்காக அல்ல. என் மௌனம் உன்னை வேரோடு ஆழமாக நிறுத்துவதற்காகத்தான். ஒரு தாய் குழந்தைக்கு நடக்கக் கற்றுக் கொடுக்கும்போது அவனை சிறிது தூரம் விட்டுவிடுவாள். ஆனால் கண்கள் அவனிலிருந்தே அகலாது. அதுபோல நான் உன்னை கவனிக்காமல் விட்டதில்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். குழந்தையே, உன் கண்ணீர் வானத்தின் முன் மிகுந்த மதிப்புடையது. மனிதர்கள் உன் கண்ணீரைத் தவிர்க்கலாம். சிலர் உன் வலியை உணராமல் போகலாம். ஆனால் நான் ஒவ்வொரு துளியையும் எண்ணுகிறேன். அந்தக் கண்ணீரின் சத்தம் என் இருதயத்தை உந்துகிறது.
நீ சிந்திய கண்ணீரின் வழியே உன் வாழ்வில் ஆசீர்வாதங்கள் முளைக்கும். இன்று உன் கண்களில் நீர் இருந்தாலும் நாளை அந்தக் கண்கள் சிரிப்பால் பிரகாசிக்கும். என் அன்பே, உன் வாழ்வு புயல்களால் சோதிக்கப்படுகிறது. ஆனால் புயல் வேரோடு நிற்கும் மரத்தை மேலும் உறுதியானதாக்கும். அதுபோல உன் ஆன்மாவையும் நான் வேரோடு ஆழமாக நிறுத்துகிறேன். எந்த சோதனையும் உன்னை விழச் செய்யாது. நீ என்னில் வேரூன்றி இருந்தால் நீ எப்போதும் நிலை நிற்பாய். குழந்தையே, உன் வாழ்வின் பாதை மற்றவர்களுடன் ஒப்பிடப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்துவமான ஓர் அழைப்பு உண்டு. உன் பாதை வேறு, உன் திட்டம் வேறு, உன் ஆசீர்வாதங்கள் வேறு. பிறரை நோக்கி வருந்தாதே. உன் பாதையை உன் ஆண்டவன் வரைந்திருக்கிறான். அந்த பாதை உனக்கே உரியது. பிறர் காணாததை நீ காண்பாய், பிறர் பெறாததை நீ பெறுவாய். என் பிள்ளையே, உன் இருதயம் பலமுறை என் பிரார்த்தனை கேட்டுக்கொள்ளப்படவில்லையோ என்று எண்ணுகிறது. ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புவது, ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதுகளில் விழுகிறது. நான் தாமதிக்கிறேன் போல தோன்றினாலும் என் நேரம்தான் சிறந்தது. என் நேரத்தில் உன் வாழ்வின் கதவுகள் திறக்கும். நீ காத்திருக்கும்போது பொறுமையை கற்றுக்கொள்கிறாய். உன் உள்ளம் வலுப்படுகிறது. உன் ஆன்மா ஆழமாகிறது. குழந்தையே, உன் வாழ்வில் தோல்விகள் வந்தால் அதனால் மனம் உடையாதே. தோல்வி உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் குறி. நீ விழுந்த இடமே உன் எழுச்சியின் இடமாகும். என் கரம் உன்னை விடாமல் தாங்கி நிற்கிறது. நான் உன்னை தோற்க விட்டுவிட மாட்டேன். என் அன்பான பிள்ளையே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் சந்தோஷமே உன் பலம். நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் உலகின் நிழல்கள் உன்னை தழுவ முடியாது. உன் சிரிப்பு உன் சோதனைகளை தோற்கச் செய்யும். உன் மகிழ்ச்சி உன் எதிரிகளை பலவீனப்படுத்தும். அதனால் எந்த நிலையிலும் உன் மகிழ்ச்சியை இழக்காதே. குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் சோதனைகள் உன்னை புனிதமாக்குகின்றன. உன் உள்ளம் நெருப்பில் தூய்மையடையும் பொன்னைப் போல மின்னும். உன் ஆன்மா பிரகாசமாகும். பிறகு நீ பலருக்கு வழிகாட்டியாக இருப்பாய். இன்று நீ சுமையை தாங்குகிறாய், நாளை நீ பிறரின் சுமையை தாங்குவாய். இன்று நீ கண்ணீரில் இருக்கிறாய், நாளை நீ பிறரின் கண்ணீரைத் துடைப்பாய். என் அன்பே, உன் வாழ்க்கை வீணானது அல்ல, உன் பயணம் வீணானது அல்ல. ஒவ்வொரு அடியும் என் கண்களில் இருக்கிறது. உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ பயப்படாதே, உன் எதிர்காலம் என் திட்டங்களில் உறுதியாக உள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் இன்னும் உன்னை நோக்கி வருகின்றன. குழந்தையே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, உன் ஆன்மாவின் மூச்சு நம்பிக்கை.
நம்பிக்கை இல்லாத இடத்தில் வாழ்க்கை இல்லை. நீ என் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை உயர்வு பெறும். என் வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் தோற்காது. என் வார்த்தை வானத்தையும் பூமியையும் தாங்குகிறது. அதே வார்த்தை உன் வாழ்வையும் தாங்கும். என் பிள்ளையே, உன் உள்ளம் தளரும்போது என் கிருபையை நினைவில் கொள். என் கிருபை உனக்கு போதும். உன் பலவீனத்தில் என் வல்லமை பூரணமாகிறது. நீ சோர்ந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்வில் ஒரு புதிய காலம் பிறக்கப் போகிறது. இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நாளை உன் வாயில் சிரிப்பு இருக்கும். இன்று உன் இருதயம் வலியால் நிரம்பியிருந்தாலும் நாளை உன் ஆன்மா மகிழ்ச்சியால் நிறைந்து நிற்கும். இன்று உன் வாழ்க்கை ஒரு சோதனை போல இருந்தாலும் நாளை அது சாட்சியமாக மாறும். குழந்தையே, உன் வாழ்க்கை என் மகிமைக்கான ஓர் கருவி. உன் அனுபவங்கள் பிறருக்கு வெளிச்சமாய் மாறும். உன் சோதனைகள் பிறருக்கு தைரியமாய் மாறும். உன் கண்ணீர் பிறருக்கு ஆறுதலாய் மாறும். உன் சிரிப்பு பிறருக்கு நம்பிக்கையாய் மாறும். அதனால் உன் வாழ்க்கையைச் சிறியதாக எண்ணாதே. நீ வானத்தின் திட்டத்தில் முக்கியமானவன். என் அன்பே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, நீ சந்தோஷமாயிரு. அதுவே உன் பலம். ஆண்டவன் உன் மகிழ்ச்சி உன் வாழ்வை உயர்த்தும். உன் சிரிப்பு உன் பாதையைத் திறக்கும். உன் நம்பிக்கை உன் ஆசீர்வாதத்தை உன்னிடம் கொண்டுவரும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை.